உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து செல்வாநகர் என்ற கிராமத்துல ஒரு 4 பரப்பு காணி ஒன்று வீட்டுடன் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணி வந்து செல்வாநகர் பிரதான வீதியில தான் இந்த காணி அமைந்திருக்குது. அதாவது கனகபுரம் வீதியில இருந்து முத்துமாரியம்மன் கோயிலுக்கு செல்லும் பாதையில ஒரு 150 மீட்டர் போக இந்த காணி அமைந்திருக்கு. அது வந்து ரோட்டு கரை காணி. இந்த காணிக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டு அறையும் ஒரு கிச்சன் ஒரு ஹால் ஒரு அவுட் ஹால் என இருக்குது. மற்றது குழாய் கிணறு இருக்குது. மற்றது பாருங்க, இன்னும் ஒரு வீடு உண்டு, தற்காலிக வீடு ஒன்று, இன்னும் ஒரு வீடு ஒன்று இருக்குது. மற்றது இந்த காணியின் ஆவணத்தை பார்த்தால் போமிட் காணி தான். நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் நேரடியாகவே வந்து உறுதிக்கு பதிவு செய்து கொள்ள முடியும். அதே இந்த காணியின் விலை வந்து இந்த கிராமத்துல போற காணியின் விலையில விட மிக மலிவாக தான் இருக்குது. ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் இந்த காணி விற்கப்படுகிறது. ஆகவே இதனுடைய காணியின் விலை வந்து 50 லட்சம் மட்டும்தான் சொல்லப்படுகிறது. விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாக கதைத்து பேசி தீர்மானிக்கலாம். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான விடயங்களை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.